தைவானை நெருங்கும் ஃபங்-வாங் புயலால் அந்நாட்டில் வரலாறு காணாத மழை பதிவாகியுள்ளது. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதியில் வசிக்கும் சுமார் மூன்றாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் கனமழை கொட்டி தீர்த்ததால் சாலைகளிலும் சுரங்க பாதையிலும் வெள்ளம் சூழ்ந்தது. மலைப்பகுதியில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் மிகுந்த பகுதியில் கற்களை போட்டு அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பணியில் பொக்லைன் இயந்திரங்கள் ஈடுபடுத்தப்பட்டன. ஃபங்-வாங் புயல் தைவானில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக பிலிப்பைன்ஸை சூறையாடிய புயலால் கடற்கரை சாலை அடியோடு பெயர்ந்தது. இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்துடன் பயணித்தனர். மேலும் உணவகம் ஒன்று புயலால் சின்னாபின்னமான நிலையில் அதை சீரமைக்க தனக்கு அதிக நிதி தேவைப்படும் என அதன் உரிமையாளர் வேதனை தெரிவித்தார்.